நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஐஎஸ்ஆர்ஓ ரெக்ரூட்மெண்ட் ஜாப் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு மாபெரும் வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. National Remote Sensing Centre, India Space Research Organisation, இந்தியன் விண்வெளி ஆராய்ச்சி துறை நிறுவனத்திலிருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. Regular Basis வேலை வாய்ப்புங்க. நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்புன்னு அறிவிச்சிருக்காங்க. சயின்டிஸ்ட் போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. Job of location anywhere in India. Eligibility பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலை வாய்ப்பு வந்து ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த வேலை வாய்ப்பு வந்து டீட்டெயிலாக அப்ளை பண்ணுற இந்த வேலை வாய்ப்பு post name, education qualification, age limit, salary detail, selection process, application fees, apply பண்ண டீட்டெயிலாக வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை அப்படின்னா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா சயின்டிஸ்ட் போஸ்ட்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங்கில் வந்து agriculture, forest and ecology, geo information, geo informatics, geology, geophysics, soil science, urban studies, water resources, medical officer, nurse, library assistant போஸ்ட்டுக்கான vacancy வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டல் காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிப்ளமோ இன் நர்ஸ் முடிச்சிருக்கவங்க, மாஸ்டர் டிகிரியில் வந்து எம்இ, எம்டெக், எம்எஸ்சி முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி டீட்டெயில் மா மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா scientist engineering post, medical officer போஸ்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ஐம்பத்தாறாயிரத்தி நூறுலேருந்து தொடங்கி ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு வரைக்கும் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. நர்ஸ் பி போஸ்ட்டுக்கு வந்து நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து தொடங்கி ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாயும், லைப்ரரி அசிஸ்டன்ட் ஏ போஸ்ட்டுக்கு வந்து நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து தொடங்கி ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறுரூபா வரைக்கும் பர் மந்த்து சம்பளம் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பின வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா முப்பது வயசு கொடுத்துருக்காங்க. பதினெட்டுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். Nurse B, library assistant post, medical officer போஸ்ட்டுக்கு வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு வந்து five years, O B C category three years, P W D category வந்து டென் இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சயின்டிஸ்ட் இன்ஜினியரிங் போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து first written test, then interview முறை வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. மெடிக்கல் ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் எழுத்து தேர்வு கிடையாதுங்க. இன்டர்வியூ மூலம் மட்டும்தான் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. Nurse B, library assistant A போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து ரிட்டன் டெஸ்ட் மற்றும் ஸ்கில் டெஸ்ட் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க.
அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கெல்லாம், பிடபிள்யூடி, எக்ஸ் சர்வீஸ்மேன் போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து, உமன்ஸ் பெண்களுக்கெல்லாம் வந்து எக்ஸம்டட். இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதர் காஸ்ட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா கொடுத்துருக்காங்க பர் ஒரு ஆளுக்கு processing charge. Important date, apply பண்ணுறக்கான date பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரிலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தம்.